ரெண்டு முட்டை கிடந்து ஒரு புறா குஞ்சு தான் கிடக்கு.
ஆமாம், அதான்
அது ஒரு புறா குஞ்சு சரி கீழே விழுந்து கிடக்கா அல்லது என்னென்னு தெரியலையே.
கீழே விழுந்துருக்குமா?
இப்போ இன்றைக்கி தான், இப்போ நேற்று தான் பறிச்சிருக்கும் போகுது இந்த குஞ்சு.
அப்படியா?
சிறுசாக கிடக்குல.
ஆ,
அப்போ இன்னொரு முட்டை, இன்னொரு குஞ்சுங்க.
கிட்ட பாருங்க, அங்கோட எதுவும் கிடக்கானே, அது உள்ள இல்லைண்ணா.
இப்போ ஒன்று பறந்த மாதிரி சத்தம் நீங்கள்
அது வந்து அது வந்து அம்மாவா இருக்குங்க.
இல்லை, தாய்க்கு அந்த புறா தான் பறந்துச்சு.
ஆமாம், அதான் பறந்த மாதிரி சத்தம். பறக்கையில எல்லாம் தூக்கி தூர போட்டு என்னமோ.
அப்படியா?
கீழே விழுந்துருக்கான்னு பார்க்கணும் இல்லை என்ன.
ஆமாம், கீழே பாருங்க.
அது கண் முழிக்காமல் கிடக்கலாம். இப்போ தான் இன்றைக்கி தான் குஞ்சு பறிச்சிருக்கு உங்களுக்கு. காட்டு புறா முட்டைன்னு சொல்லி காமிச்சோம்ல வீடியோவில், அது இப்போ குஞ்சு பறிச்சிருக்கா.
அக்கா,
ஒரு குஞ்சை காங்கலை.
நாங்கள் வந்து குனியையும் பறந்து ஓடிச்சு, கூடு வச்சதை கவனிக்கலண்ணா. ஆனா இப்போ தானே சொன்ன பிறகு பார்க்கணும்.
ஹலோ, என்ன செய்த? வாயை கூட பிளக்காமல் கிடக்கா பாட்டில்.
அப்படியா?